நூறு சதவிகித வாக்களிப்பை வலியுறுத்தி சென்னை பெருங்களத்தூரில் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பேரணி சென்றனர். மக்களவை பொதுத் தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நியூஸ் செவன் தமிழ் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் சென்னை தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றம் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி சார்பிலும் வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பதை வலியுறுத்தி அவர்கள் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்களின் செயலாளர் முனைவர் தேவ் ஆனந்த், கல்லூரி முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர்கள் உள்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அந்த டெமோக்ராட்டிக்கல் அந்த வழியை வந்து அவங்க பின்பற்றணும். ஸோ இந்த ஓட்டு அளிக்கிறது எவ்வளவு முக்கியன்றது இந்த உறுதிமொழியெல்லாம் வந்து நாங்கள் இன்னைக்கு எல்லாருக்குமே நாங்கள் இந்த இந்த பாம்ப்ளெட்ஸ் எல்லாம் கொடுத்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நைன்டீன் வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள். ஸோ அதை வந்து நம்ம எல்லாருமே நம்மளுடைய ஜனநாயக கடமையை வந்து நம்ம நிறைவேற்றணும். இது நம்ம மட்டும் பண்ணா பத்தாது, நம்மளோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இதோட முக்கியத்துவத்தை நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா நம்ம ரொம்ப படித்த மாநிலமா ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் நம்ம இந்த ஸ்டேட்ல வந்து ரொம்ப எலெக்ஷனோட அந்த ஓட்டு போட போற சதவீதம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த வாட்டி வந்து அது மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாட்டி சென்னை கார்பரேஷனும் சரி, நிறைய இந்த நம்ம தன்னார்வ தொண்டுகள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கல்லூரி மாணவர்களிடையே வந்து இந்த விழிப்புணர்வு வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. இது மூலமா நிச்சயமாக வந்து இந்த வாட்டி வந்து சென்னை செங்கல்பட்டுல வந்து நல்ல ஒரு ஓட்டர்ஸ் election நடந்த ஒரு இது வந்து ரிசல்ட் வந்து இந்த வாட்டி இருக்கும்ன்றதை நாங்க எல்லாருமே நம்புறோம்.